Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் சுத்தமாக போக மாட்டேது, என்ன காரணம்னு தெரில. பார்க்கல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சண்முகம் வந்து ஏதோ ஒரு வேலைக்காக வந்து மதுரைக்கு வந்து வந்திருக்காங்க. வெட்டிக்கிளி வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. மதுரையில் வந்து பிஸியாக வந்து அவங்க ஏதோ ஒரு ஜாமான்லாம் வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. ஒரு பக்கம் பரணி மாட்டுக்கு வந்து கேஷுவலாக வந்து அவங்க வேலையை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது சண்முகத்தை இன்னும் காணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கோயிலில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சவுந்தரபாண்டி யாரோ ஒருத்தவங்க முக்கியமான ஆளுங்க வந்து வரப்போகிறாங்களாம், அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் தயாராக இருக்குல்ல, நாதஸ்வரம் அது இதுங்கிற மாதிரி எல்லா விஷயமும் கரெக்டாக இருக்காங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவங்கள தடபுடலாக வந்து வரவேற்கணும். யார் வரப்போகிறா, எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சார்வால் உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களாக இருக்காங்கன்னா அவங்க மிகப்பெரிய ஆளாக இருக்குமே. ஆமாய்யா, மாதத்துக்கே வந்து கோடி கணக்கில் வந்து சம்பாதிக்கிறாங்க, அதுவும் வெளிநாட்டில். ஒன்று நான் பணிஞ்சு போகிறேன், நான் ஒருத்தனுக்கு மரியாதை தரேன்னா அவன் எவ்வளோ பெரிய முக்கியமானவனாக இருப்பான்னு யோசிச்சு பாருங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி சொல்லும்போது அவங்க வந்துடுறாங்க. இதுதான் கோயில், நான் எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுட்டேன், இவங்க தான் எனக்கு தெரிஞ்சவங்க, இவங்களை பத்திரமா வந்து பார்த்துக்கோங்க, எனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த வேலையெல்லாம் வந்து பார்த்துட்ருங்க, நான் பின்னாடி வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன்னொடனே எங்கள் கூட நீங்களும் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் சொல்கிறபடி வாஸ்தவம் தான், ஆனால் எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இப்போயே வந்து முடி காணிக்கையெல்லாம் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சாமி கும்பிடுங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு. டிரைவர் நீங்கள் வந்து பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்காங்க, பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து டிரைவர் மட்டும் காரில் வந்து உட்காந்துட்ருக்காங்க. ஒரு பக்கம் கார்லேருந்து இறங்குறாங்க. என்னடா அது இவ்வளோ வெயில் அடிக்குது, சரி ஏசி கார் தானே, கார்லேயே வந்து உட்காந்துக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சண்முகத்தை காணுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சண்முகத்துக்கு வந்து கால் அடிக்கிறாங்க. நம்ம பரணி எங்கடா இருக்க? நானாப்பா நான் மதுரையில் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா வந்து எதுக்காக அங்கே போனேன், எனக்கு இப்போ டீ வந்து குடிச்சே ஆகணும். அனி இங்கேருந்து எப்படி அனி அங்கே டீ வாங்கிட்டு வர முடியும்? ஓ பேசும்போது கூட லவுட் ஸ்பீக்கரில் தான் வந்து பேசுவானா அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க. நீ அங்கே தான் இருக்கியா, சாயங்காலத்துக்குள்ளே வந்து வீட்டு பக்கம் வந்துடணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் நான் வந்துடுறேம்மான்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இப்போ டிரைவர் வந்து உட்காந்தாங்கன்னு சொன்னல, பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. குழந்தை வந்து நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கு. அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் போய் குளத்துல மூணு வாட்டி முங்கிட்டு வாங்கங்கிற மாதிரி ஐயர் வந்து சொன்னோன்னா அதே மாதிரி குளத்துல வந்து மூணு வாட்டி வந்து முங்கிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து அவங்கக்கிட்ட போய் சொல்லணும், குணசீலகலன் சார் குணசீலன் சார் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து கூப்பிட்றதுக்காக குளத்து பக்கம் போகிறாங்க. அவங்க முங்கினதுனால இவங்களுக்கு வந்து தெரியல. இப்போ என்ன பண்ணுறது, சரி கார் எடுத்துகிட்டு முதல்ல வந்து இங்கே எங்கேயாவது பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு போகணுன்னு சொல்லி பரணி இருக்கிற இடத்துக்கு வந்து வேக வேகமாக கார் எடுத்துகிட்டு வராங்க. மேடம் மேடம் யாரும் இருக்கீங்களா யாரும் இருக்கீங்களான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கத்துறாங்க. யாரோ ஒருத்தன் வந்து கத்திக்கிட்டு இருக்கா, ஏதோ பிரச்சனை போல இருக்கு, என்ன ஏதுன்னு பாருங்கன்னொன்னே அப்படியே வந்து அந்த டிரைவர் வந்து ரொம்ப நல்லவர். அவர் வந்து அப்படியே வந்து கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து காட்டுறாங்க. பாருங்கம்மா பாருங்கம்மா ஏதாவது பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது நான் பார்க்குறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னொன்னே அப்படியே வந்து அவங்களுக்கு ஏகப்பட்ட சந்தேகம்லாம் இருக்குது. அதை வந்து அவங்கள்ட்ட மேலே வந்து இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு வந்து பரணி வந்து ஃபோன் அடித்து இது மாதிரிலாம் இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து அந்த இடத்துல வந்து ஆமாம் எனக்கும் அந்த மாதிரி விஷயந்தான் தோணுதுன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான விஷயம் வந்து வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே அது இந்த ஊரில் இருக்குமா இல்லையான்னு தெரியலையே, நீங்கள் என்ன பண்ணீங்களோ எது பண்ணீங்களோ தெரியாது, இன்னும் ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளே வந்து நீங்கள் எதுவாக இருந்தாலும் வந்து வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா எல்லாமே வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மூணு மணி நேரத்துக்குள்ளே எப்பட்றா வந்து கிடைக்கும், அதுவும் இந்த ஊரில். உடனே வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த வண்டி வந்து ரொம்ப வந்து பிஸியாக இருக்குது மேடம், இப்போதைக்கு எங்கேயும் வர முடியாது அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது மதுரைக்கு போனோம் அவசரமாக, இன்னும் ஒரு மூணு மணி நேரத்தில் வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, கார் தான் நம்மள்கிட்ட இருக்கே, கார்லேயே வந்து போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரி வாங்க உடனே வந்து மதுரைக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே கார் எடுத்துகிட்டு வேக வேகமாக வந்து மதுரைக்கு வந்து போயிட்டுருக்காங்க பரணி, அந்த டிரைவர், அப்புறம் அந்த பாப்பா மூணு பேர் வந்து வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. மதுரையில் தான் நம்ம சண்முகமும் வெட்டிக்கிளியும் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. யதார்த்தமாக வந்து இப்போ குழந்தைய கூட்டிகிட்டு வாங்க, நம்ம முடி வந்து காணிக்கை வந்து கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எல்லோரும் முடிவு பண்ணிட்டு அப்படியே கேஷுவலாக வெளியில் வந்து வராங்க. வெளில வந்து பார்த்தா தான் தெரியுது வண்டியை வந்து காணுன்னு. அச்சச்சோ இங்கே தானே வண்டி இருந்துச்சு, எங்கே போச்சு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது இங்கேயும் அங்கேயும் தேடுறாங்க. வண்டியே காணுமா, என்ன சொல்கிறீங்க, கொஞ்சம் கவனமாக இருந்திருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருக்கிறவங்களாம் வந்து பேசுகிறாங்க. தெரிஞ்சவங்களா? இல்லைங்க எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் கிடையாது, நான் வந்து ஒரு நாளுக்கு சம்பளத்தை கொடுத்து புது ஆள் தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், வண்டியோட வந்து போயிட்டான் போல இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பழி போடுற மாதிரி அந்த நல்லவரை பார்த்து வந்து சந்தேகப்படுறாங்க இவங்க ரெண்டு பேரும். இப்போ என்னங்க பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. தெரியலையே, புது ஊராச்சே, இங்கே எங்களுக்குன்னு தெரிஞ்சது சவுந்தரபாண்டி மட்டும்தான் அப்படின்னு சொல்லும்போது ஐயாவுக்கு முதல்ல ஃபோன் அடிங்க, முதல்ல இங்கே எங்கே இருக்காங்களான்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லிட்டு எல்லா இடமும் வந்து தேடு தேடுன்னு தேடுறாங்க. அதுக்கப்புறம் சவுந்தரபாண்டி வந்து பத்திரமா இவங்களை பார்த்துக்கங்கன்னு சொல்லி ஒரு பத்து பதினஞ்சு பேரை வந்து சொன்னாங்கல்ல கோயிலில், அவங்க எல்லோரும் வராங்க. என்னாச்சு இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னமும் காணுமே அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் வந்து தேடுறாங்க. இது மாதிரி சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு காரில் வந்து இப்போ காணுமே அப்படின்னு சொல்கிறாங்க. காரையே காணுமா, என்னங்க நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, சவுந்தரபாண்டி நினச்சா மட்டும்தான் உங்கள் பிரச்சனையை வந்து தீர்க்க முடியும், ஐயாவுக்கு வந்து ஃபோன் அடிங்க உடனே அப்படின்னு சொல்லும்போது சவுந்தரபாண்டிக்கு வந்து ஃபோன் அடிக்கலான்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. சவுந்தரபாண்டி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. இன்றைக்கி என்னம்மா பாக்கியம் குழம்பு சாம்பார் வந்து கம கமன்னு வாசனை அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கை வைக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து என்னது குணசீலன் என்னை கேட்காம எந்த விஷயமும் செய்ய மாட்டாங்க, ரொம்பவே பெரிய மனுஷம்மா. சவுந்தரபாண்டிக்கு இந்த ஊரில் எப்படி மரியாதை இருக்கோ அதே மாதிரி தான் இந்த பையனுக்கு இந்த வயசுலேயே வந்து அவங்க ஊரில் வந்து சம மரியாதை இருக்குது, என்னோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாங்க, சின்ன வயசுலேயே வந்து அவ்வளோ சாதிச்சிருக்காப்புல, இப்படி ஒரு நல்லவர் கூடலாம் நீங்கள் பழக்கம் வச்சுக்க மாட்டீங்களே, சும்மானு இருமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து லவுட் ஸ்பீக்கரில் போடுறாங்க. சொல்லுங்கள் என்ன வேணும்? ஐயா நாங்கள் வந்த காரை வந்து காணும்யா, அது மட்டும் இல்லாமல் காரில் இருந்த என்னோட பாப்பா அந்த விஷயத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க போல இருக்கு. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து கேட்குறாங்க. நான் இப்போ தான் சாப்பிட்லான்னு வந்தேன், நான் உடனே வரேன், எதுவாக இருந்தாலும் வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் வந்து வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.